அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்ப்பு பற்றிய குறிப்புகள் மற்றும் யோசனைகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காமல். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். Tips and ட்ரிக்ஸில் இந்த 3 டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆடு வகையை தேர்ந்தெடுப்பது, ஆடு பராமரிப்பு, லாபம் எப்படி பார்ப்பது. ஃபஸ்ட்டு டாப்பிக்கான ஆடு வகையை தேர்ந்தெடுப்பது எப்படின்ட்டு பார்ப்போம். ஆடு வகையை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாரி தேர்ந்தெடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் இடத்துல எந்த வகையான ஆடு வந்து விற்பனை அதிகமாக இருக்குது, அதுக்கேற்ற மாரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். உங்கள் ஆடு வகையை. ஆடு வகையில் பல வகை இருக்கும். செம்மறி ஆடு ஒரு சில ஏரியாவில் அதிகமாக விற்கும், ஒரு சில இடத்துல வெள்ளாடுகள் விற்கும், ஒரு சில இடத்துல கொடியாடு விற்கும், ஒரு சில இடத்துல செம்மனாபுரி ஆடுன்ற விற்கும். அந்த இடத்துக்கு ஏற்ற மாரி நீங்கள் ஆடை சூஸ் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் வெள்ளாடு சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற இடம் இருக்கணும். எப்படி இருக்கணும்னா, அது தனி கொட்டாய் போட்டு அதுக்கான பராமரிப்பு தனியாக இருக்கணும். இதுவே செம்மறி ஆடு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற வயல்வெளி, அதுக்கேற்ற இடமும் இருக்கணும். அந்தமாரி இடம் வந்து நீங்கள் ஆடு சூஸ் பண்ணுறதுலேயே ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதனால் ஆடு எப்படி சூஸ் பண்ணுறீங்கன்னு இடத்த பொறுத்து சூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் அதிகமாக இருக்கும். அதேமாரி இடத்துல இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு இடம் வசதி நல்லா இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் தழைகளை போட்டு பராமரித்து ஏக்கர் கணக்கில் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் கட்டி போட்டு உள்ளாரையே வளர்க்கலாம். இன்னொன்று வந்து மேய்ச்சலுக்கான ஒரு வசதியும் இருக்கணும். மேய்ச்சலுக்கான வசதி இருந்துச்சுன்னா மேய்ச்சலில் ஓட்டிகிட்டு போய் வளர்க்கலாம். இந்தமாரி வசதிகள் இருக்கிற மாரி ஆடை சூஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஆடு எந்த இடத்துல இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் நான் ப்ரிஃபர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு தான். ஏன்னா எங்களுக்கு மேய்ச்சலுக்கு இடமும் இருக்குது. ஆனால் மழை காலத்தில் மேய்ச்சலில் கட்ட முடியாது. அதுக்கேற்ற கடலத்தழையோ இல்லை கடலப்போரோ அந்தமாரி வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. அந்தமாரி வச்சுக்கிட்டால் ஓரளவுக்கு சர்வை பண்ணலாம் நல்லா. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மொதல் பாயிண்ட்டை எல்லோரும் கண்டிப்பாக மைண்டில் வச்சுக்கிட்டு உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாரி உங்கள் இடத்துல என்ன விற்பனை ஆகுதோ அதுக்கேற்ற மாரி நீங்கள் ஆடை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதுக்கேற்ற மாரி சூஸ் பண்ணால் தான் உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். சரி வாங்க ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு போகலாம். ஆடு பராமரிப்பு. எப்படி ஆடை மெயின்டைன் பண்ணுறது, எப்படி எல்லாருக்குமே டவுட் இருக்கும், எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால் நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்காக தான் நான் இந்த ரெண்டாவது பாயிண்ட்டாக முக்கியமான பாயிண்ட்டாக எப்படி நாங்கள் பராமரிக்கிறோம் அப்படின்னு எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இதை தவிர நீங்கள் எப்படியெல்லாம் பராமரிப்பு பண்ணுறீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக ஆட்டுக்கும் மாட்டுக்கும் சேர்த்து எள்ளு புண்ணாக்கும் கடல புண்ணாக்கும் சேர்த்து ஊற வச்சுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உடச்சி வச்ச அரிசி, ரேஷன் அரிசி உடச்சி வச்ச அரிசி இருக்கும். அதை வந்து ஒலை கொதிக்க வச்சு அதுக்கு வந்து நல்லா அதையும் ஒலையில் போட்டு கொதிக்க வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு ஆட்டுக்கு தழை இருந்துச்சுன்னா தழையை கட்டிடுவோம். அப்படி தழை இல்லைன்னா நம்மக்கிட்ட கடல போரில் கடல இருக்கும். கடல போரில் கொஞ்சம் போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் காலையில் எழுந்ததும் அதுக்கு கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட்டு மாரி அது கொஞ்சம் சாப்பிட்ரும் நல்லா. சாப்பிட்ட பிறகு தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம்ல, கஞ்சி தண்ணி ப்ளஸ் வந்து ப்ளஸ் புண்ணாக்கு ஊற வச்ச தண்ணி இருக்கும். அதை கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊறின நல்லா தண்ணியை எடுத்து கஞ்சி தண்ணியை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு, அப்புறம் அதில் புண்ணாக்கு தண்ணியை ஊற்றிட்டு, அப்புறம் தண்ணி கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணி வச்சு ஆட்டுக்கு கொடுத்துருவோம். ஆடு கொஞ்சம் வயிறு ரொம்பிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, காலையில் வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டை வந்து இங்கேயே கட்டி தழையை போட்டுப்போம். மதியானத்துக்கு மேலே தான் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகிறது. காலையில் இந்தமாரி அதுக்கான ஃபுட்டு கொடுத்து தான் அதை பராமரிப்போம். இந்தமாரி கரெக்டாக அது ரூட்டீன் தவறாமல் கரெக்டாக கொடுத்தா தான் அது நல்லா சாப்பிடும். அதுக்கு வயிற்றுக்கு நம்ம சரியாக கொடுக்கலன்னா அது கத்த ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு வயிற்றுக்கு கொடுத்துட்டோம்னா அது கரெக்டாக சாப்பிட்டுட்டு அது படுத்துடும். அதுக்கப்புறம் வந்து மதியானம் என்ன பண்ணுவோம்னா, மதியானம் ஒரு 2, 2:30க்கு வந்து ஆடை மேய்ச்சலுக்கு கட்ட போவோம். கட்டிட்டு ஒரு 5 மணி வரைக்கும் மேயட்டும். ஒரு 2.5 மணி நேரம், 2.5 மணி நேரம் நல்லா மேய்ச்சலில் விட்டுட்டு நல்லா மேய்ஞ்சி முடிச்சிட்ட பிறகு ஓட்டிகிட்டு வந்துடுவோம். திருப்பி திருப்பி ஓட்டிகிட்டு வந்து இந்த நடுவில் என்ன பண்ணுவோன்னா, இன் பிட்வீனில் என்ன பண்ணுவோன்னா, கடல புண்ணாக்கு திருப்பி எள்ளு புண்ணாக்கு போட்டு இன்னும் நல்லா ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு அதேமாரி கஞ்சி தண்ணியும் ஈவினிங்க்கும் கொஞ்சம் இது பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆடை ஒன்று ஒன்றா ஓட்டிகிட்டு வந்து தண்ணி காமிப்போம். தண்ணி அது மேய்ச்சலுக்கு மேய்ஞ்சதுக்கும் தண்ணிக்கும் குடிச்சிட்டு நல்லா நைட்டு ஃபுல்லாக நைட்டுக்கு கொஞ்சம் தழையோ இல்லை ஏதோ ஒரு கடல தழையோ ஏதோ ஒன்று போட்டு அது வயிறு ரொம்ப வைக்கணும். கண்டிப்பாக நைட்டுக்கும் அதுக்கு ஃபுட்டு தேவைப்படும். கண்டிப்பாக நைட்டும் கொஞ்சம் ஃபுட்டு போட்டால் தான் அதுவும் நம்மளை மாரி தான் 3 வேளையும் அதுக்கும் வயிறு ரொம்பினா தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்கங்க. இப்படி தான் நாங்கள் பராமரிக்கிறோம். நீங்கள் எப்படி பராமரிக்கிறேன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இன்னும் ஏன்னா மேய்ச்சலுக்கு தான் எங்களுக்கு, நாங்கள் மேய்ச்சலில் தான் பழக்கியிருக்கோம். எப்படி நீங்கள் கட்டி போட்டு இது பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நான் எதுனா இதில் மிஸ்டேக் பண்ணுறேன்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். மறக்காமல் நாங்கள் திருத்திக்கிறோம். ஏன்னா நாங்கள் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம், எப்படி இன்னும் க்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன அந்த ஆடு பராமரிப்பு வகையை நீங்கள் ரூட்டீனாக பயன்படுத்தி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்டில். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தமாரி நீங்கள் டெய்லியும் இது நீங்கள் ஒரு நாள் பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா டெய்லியும் நீங்கள் இந்த பழக்கத்துக்கு வந்துக்கிட்டிங்கன்னா வேறு எதுவும் பெரிய விஷயம் இல்லை. ஆடெல்லாம் நம்ம எத்தனை ஆடு இருந்தாலும் நம்ம இந்த வகையை நம்ம பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதை நம்ம பார்த்துக்கலாம். அதனால தான் இந்த ஆடு பராமரிப்பு வகையை நாங்கள் இப்படி தான் பண்ணுறோம். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட நான் வந்து 2 வருஷமாக நான் இந்த ஆடு வளர்க்குறதுல இருந்திருக்கேன். அதனால எனக்கு தெரியும். எங்கள் அம்மா காலையில் பார்த்துப்பாங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து நான் ஈவினிங்கும் பார்த்துப்பேன். இந்தமாரி டைம் கிடைக்கும்போது லீவ்லேயும் பார்த்துப்பேன். இதை வச்சு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இதில் கெயின் பண்ணதால் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதில் நிறைய பேர் ஆட்டு பண்ண வைக்கலாம், ஆடு வளர்க்கலாம் அப்படிங்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும். லாஸ்ட் அண்டு முக்கியமான பாயிண்ட், எல்லாரும் ஆடு வளர்க்குறது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபத்துக்கு தான். லாபம் எப்படி ஈட்டுவது அப்படின்றது நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச Tips and tricks நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நாட்டாடு வச்சுருக்கிறதால நாட்டாட்டில் எப்படி லாபம் சம்பாதிக்கிறது அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக அந்த நாட்டாடு வச்சுருந்தீங்கன்னா வருஷத்துக்கு 2 கீத்து, 2 கீத்துனா 2 தடவை குட்டி போடும். ஃபஸ்ட்டு தடவை குட்டியில் 2 குட்டி, செகண்ட் தடவை குட்டியில் 2 குட்டின்னு வச்சுக்கோங்களேன். வருஷத்துக்கு எத்தனை குட்டி? 4 குட்டி ஆகுது. 4 குட்டியை நீங்கள் 6 மாதம் கரெக்டாக 6 மாதம் நீங்கள் வளர்த்தீங்கன்னா, பெர்ஃபெக்டாக வளர்த்தீங்கன்னா 6 மாதத்தில் நீங்கள் ஒரு குட்டியை வந்து எவ்வளோக்கு விற்கலான்னா
குறைஞ்சது 6000த்துலேருந்து அதிகபட்சம் 12,000 வரைக்கும் விற்கலாம். நம்ம குறைஞ்சபட்சம் 6000ன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2-3 கிடா குட்டி போகுதுன்னா 18,000. 3 குட்டிக்கு 18,000. நான் சொல்கிறது 2 ஆடுக்கான கணக்கு. 18,000 6 மாதத்தில். 6 மாதம் 6 மாதம் 18,000ன்னா ஒரு வருஷத்துக்கு 36,000. நான் சொல்கிறது 2 ஆடுக்கு. 2 ஆடுக்கு 36,000னா ஒரு 10 ஆடு வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ வரும்ன்ட்டு பாருங்களேன். இதுதான் சொல்கிறேன், இந்த லாபம் வந்து நம்ம ஈட்ட முடியும். ஆனால் நான் 10 ஆடு வச்சு முறையாக ஒரு 10 ஆடு வச்சு குட்டிகளை நம்ம பராமரித்தோம்னா கண்டிப்பாக லாபம் இருக்குது. 100% லாபம் இருக்குது. நான் சொன்ன வகையிலையும் நான் சொன்ன வழியிலையும் நான் சொன்ன இடத்துக்கு ஏற்ற மாரி சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு அதோட பராமரிப்பு. அதோட பராமரிப்பு ரூட்டீன் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது கண்டிப்பாக இந்த ரெண்டுத்தையும் பண்ணிங்கன்னா, மூணாவது நான் சொன்ன மாரி 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி குட்டி விற்றிங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்குது. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.